வணக்கம் மக்களே, welcome to our channel Cricket Bonds 18-7. நான் உங்க குட்டா.
Dhoni finishes off in style. He's not just a king, he's a genius.
So லாஸ்ட்டாக நம்ம போட்ட மண்டே மோட்டிவேஷன் வீடியோவில் நம்ம நண்பர் ராம்குமார் வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாரு, மகேஷ்னு ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர் இருக்காரு ப்ரோ எங்க ஏரியால, அவரை பத்தி ஒரு வீடியோ போடுங்க ப்ளீஸ். இது நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான், ராம்குமார் பிரதர். ஆக்சுவலா நாங்கள் வந்து இந்த ஏரியாக்குள்ள இருக்க அண்டர் ரேட்டட் பிளேயரு, ஏரியாக்குள்ள இருக்க அன்கேப்டு பிளேயர் பத்திலாம் போட மாட்டோம். IPL, Indian cricket team, Indian women's team, WPL, அதுல இருக்க பிளேயர்ஸ் யாராச்சும் சொல்லுங்க, நாங்கள் கண்டிப்பா வீடியோ போடுறோம். ஸோ நீங்க கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks Ramkumar. So இன்னைக்கு நான் என்ன அப்டேட்ல வந்திருக்கேன்னா, அஸ்வின் அவரோட யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த துலீப் டிராஃபி நடக்குது இல்லைங்களா, அதுல KL ராகுல், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, சுப்மன் கில் அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து விளையாடுறாங்க. நீங்க ஏன் நடராஜனை சேர்க்கல? நடராஜன் ஏன் சேர்க்கல? நடராஜன் பாத்தீங்கன்னா 2021ல டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்காரு, ரெட் பால் கிரிக்கெட் ஆடி இருக்காரு. அப்போ அவரோட காயம் ஏற்பட்ட காரணத்தால வந்து அவர் விலகிட்டாரு. IPLல 19 விக்கெட் எடுத்து அவர் வேர்ல்டு கப்ல வாய்ப்பும் கொடுக்கல. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நடந்த TNPLல ஐ ட்ரீம் திருப்பூருக்கு 12 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு பிளேயரை நீங்க துலீப் டிராஃபில ஏன் சேர்க்கல அப்படின்றத வந்து அவர் யூடியூப் சேனல்ல வந்து ஒரு ஆக்ரோஷமா கேட்டிருந்தாரு. பங்களாதேஷில ஏதோ ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. அதுல என்னன்னா, அங்க ஒரு பிரசிடென்ட் இருக்காருங்களா, இப்போ காந்தி இங்க எப்படி அந்த மாதிரி அந்த பிரசிடென்ட்டோட சிலையை அவங்க உடைச்சிருக்காங்க. அதுக்கு சில பேர் இந்த ஃபேஸ்புக்ல என்ன போட்டிருக்காங்களா, எங்களோட அடுத்த எய்ம் விராட் கோலியோட சிலை நம்ம நியூயார்க்ல இருக்க பார்த்தீங்களா, அந்த சிலையை காட்டுறாங்க. ஏண்டா உங்களை மாதிரி நாய்ங்க எத்தனை குலைச்சாலும் அவர் அங்கதான்டா இருப்பாரு. ஸோ விராட் கோலி ஃபேனா இருந்தீங்கன்னா நீங்களும் இதுக்கு எதிராக ஒரு கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. ஓகே, குஜராத்ல சிவனேன்னு இருந்தவனை ஒருத்தனை கூட்டு வந்து அவனை மும்பைக்கு கேப்டன் ஆக்கி ஒரு வருஷம் டோர்னமெண்ட்டை தோத்து அண்ட் மறுபடியும் ரோஹித் சர்மா கிட்ட பொறுப்பை கொடுத்து, ரோஹித் நீ யாரை பார்த்து கேப்டன் ஆக்குறியோ இல்லை நீயே கேப்டன் ஆகுறியோ அவங்க தான் மும்பை இந்தியன்ஸோட 3 வருஷம் கேப்டன் சொல்லி பாவங்க மறுபடியும் இப்போ ஹர்திக் பாண்டியா வெளியே அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியா வெளியே போறாரு இல்லைங்களா, அவரை எப்படியாச்சும் பிடிச்சிடணும்டா, இந்த மீன் வந்து வெளியே வந்தவொடனே வலையை வச்சுன்னு காத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா IPL டீம்ஸும் இதுவா இருக்கு. அதுல மெயினா RCB Hardik பாண்டியாவை எப்படியாவது ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும்டான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த September half of the day வரையும் நம்ம இந்தியன் டீமை பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்தியன் டீம் வந்து ரெட் பால் கிரிக்கெட் மட்டும் தான் விளையாட போறாங்க. அதுக்காக BCCI என்ன முடிவு எடுத்திருக்குன்னா, யங்ஸ்டர், அதாவது இந்த ரஞ்சி டிராஃபி அதுல இந்த மாதிரி தட்டி டிங்கரிங் பண்ற யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் வந்து க்ரூம் பண்ணி புதுசா டெஸ்ட் மேட்ச் ஒரு ஃபியர்லெஸ்ஸா ஆடக்கூடிய நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் பாத்தீங்கன்னா ஆடின 15 மேட்ச்ல 1000 மேல அடிச்சிட்டாரு. அந்த மாதிரி யார் ஃபியர்லெஸ்ஸாக ஆடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு பிளேயர் டெஸ்ட் லைன் அப்போ வந்து கொண்டு வரதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி டெஸ்ட் டீம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னோட அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. And subscribe to my channel Cricket Bonds 18-7. Bye.
Hi, உங்க கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா மறக்காம Cricket Bonds 18-7 YouTube channel subscribe பண்ணுங்க. குட்டா ப்ரோ அண்ட் நவீன் ப்ரோ இவங்க தான் அந்த சேனலோட ஓனர்ஸ். ஸோ அவங்க வீடியோஸ் உண்மையிலே நல்லா இருக்கு, நானே பார்த்துருக்கேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.